ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமாத்ரே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்க எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்ய லஹரியின் அறுபத்தி ரெண்டாவது அலை, அறுபத்தி ரெண்டாவது slogam. கேசாதிபாத வர்ணனையில அறுபத்தொன்னாவது slogam தேவியினுடைய மூக்கு முத்து மூக்குத்தி பற்றினது. அறுபத்தி ரெண்டாவது slogam, இந்த slogam பராசக்தியின் உதடுகளின் வர்ணனை. செக்க செவந்த அந்த உதடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஆச்சாரியால் அற்புதமா சொல்லியிருக்கார். ஸ்லோகத்தை முதல்ல பார்த்துட்டு பொருளை பார்க்கலாம். பிரகிருத்யா ரக்தாயாஹ தவ சுததி தந்தச்சதருச்சேஹே பிரவக்ஷ்யே சாத்ருஷ்யம் ஜனயது ஃபலம் வித்ருமலதா ந பிம்பம் தத்பிம்ப பிரதிபலனராகாதருணிதம் துலாமத்யாரோಢும் கதமிவ விலஜ்ஜேத கலயா. இதுதான் slogam. பதங்களின் பொருளை பார்த்தோன்னா, சுததி அழகான பற்கள் உடையவளே, பிரகிருத்யா இயல்பாகவே, ரக்தாயாக சிவந்த, தந்தச்சதருச்சேகே பற்களை மூடிக்கொண்டிருக்கிற அந்த உதடுகளின் அழகுக்கு சாதிருஷ்யம் சமமாக இருப்பதை பிரவக்ஷே சொல்லணும் அப்படின்னா சொல்றேன் அப்படின்னா, வித்ருமலதா பலம் ஜனயத்து, அந்த பவழக்கொடி அப்படின்னு ஒன்று இருந்து அது அதுல இருந்து பழம் வரட்டும். பிம்பம்ன கோவை பழம் ஈடாக இருக்காது. தத் பிம்ப பிரதிபலன ராகாது, அது உன்னுடைய உதட்டின் பிரதிபலிப்பால் பெற்ற அந்த சிகப்பு கலர்ல அருணிதம் சிவந்திருக்கு. துலாம் கலையா அபி ஆரோடும், தராசில் ஏதாவது ஒரு அம்சத்தால வைக்கணும் அப்படின்னா ஒரு பக்கம் அதை வைக்கணும்னா விலஜ்ஜேத்த அது வைக்கப்படாதா? அதாவது பொருளை சேர்த்து சொல்றேன். அழகான பற்களை உடையவளே, இயற்கையாகவே சிவந்து இருக்கிற உன்னுடைய உதடுகளின் அழகுக்கு உவமையாக சொல்லலாம் அப்படின்னா பவழக்கொடி பழத்தை உண்டாக்குவதில்லை. சரி, கோவை பழத்தை சொல்லலாம் என்றால் தேவியின் உதடுகளைப் போல் இருக்க வேண்டும் என்று உன்னுடைய உதடுகளின் சிவப்பை தன்னிடம் பிரதிபலிக்கச் செய்து கொண்டதால் தான் அவை ஓரளவாவது சிகப்பாக இருக்கின்றன. இன்னும் சிவப்பாக முயன்று பார்த்தும் முடியாமல் போன பின் எப்படித்தான் வெட்கப்படாமல் இருக்கும்? அதாவது என்னன்னா, சாதாரணமா பவளம் மாதிரி இருக்கு அப்படின்னு சிகப்பா இருக்கக்கூடிய உதட்டை உவமை சொல்றதுதான் பழக்கம். ஆனா பவளத்தோட சிகப்பெல்லாம் ஒரு சிகப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு நல்ல டார்க் ரெட்டா அம்பாளுடைய உதடு இருக்கு. இங்க ஆச்சாரியால் என்ன சொல்றாருன்னா, பவளம்ங்கிறது ஒரு கொடி அப்படிங்கிற, பவளக்கொடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த விஷயத்தையே வச்சு இந்த slogam பண்ணியிருக்கார். பொதுவா வந்து கொடின்னா அது பச்சையா இருக்கும், அதுல பழுக்கிற பழம் வந்து சிகப்பா இருக்கும். இப்போ கொடியே சிகப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிகப்பா இருக்கக்கூடிய கொடியில பவளமா மாதிரி அப்படியே பழமும் சிகப்பா பழுத்துச்சுன்னா அது எப்படி இன்னும் சிகப்பா இருக்கும்ல. பச்சை செடியில வளர்றப்பவே பழம் சிகப்பா இருக்கு, இன்னும் சிகப்பாவே கொடியும் இருந்தா, அப்படி இருந்தா ஒருவேளை இந்த உதட்டுக்கு ஓமானமா சொல்லலாம். ஆனா அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா பவளம்ங்கிறது பழமும் கிடையாது, அது ஒரு கொடியில வளர்றதும் கிடையாது. பவளப்பழம், பவளக்காய், பவளக்கொடி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை உலகத்துல. பவளக்கொடின்னு நாம சொன்னாலும் உண்மையா அது வந்து கடல்ல கிடைக்கிற ஒரு எலும்பு கூடு தானே, ஒரு ஜலத்துல இருக்க வசிக்கக்கூடிய உன்னுடைய அதோட அஸ்தி தான். அதுல காய் பழம் கொடியெல்லாம் கிடையாது. அப்போ ஆக்சுவலாவே அப்படி ஒண்ணு கிடையாது. அப்படி சப்போஸ் இருந்தா கொடி பச்சையா இருக்கும், பழம் சிகப்பா இருக்கும், பவளம் வந்து சிகப்பா இருக்கும். அப்ப கொஞ்சம் சிகப்பா தான் இருக்கும். கொடியுமே சிகப்பா இருந்தா அந்த பவளம் ரொம்ப சிகப்பா இருக்கும். ஸோ பவளக்கொடின்னு ஒண்ணு இருந்து அந்த கொடியும் பச்சையா இல்லாம சிகப்பா இருந்து அதுல பவளம் பழுத்தா ஒருவேளை உன்னுடைய உதட்டுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் கிட்ட வருமோ அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. பவளம் கடல்ல இருந்து வருது. ஸோ இது வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. சரி, வேற என்ன சொல்லலாம்? பொதுவாக கோவை பழம் மாதிரி உதடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, கோவை பழம் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னா அதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, கோவப்பழத்துக்கு sanskrit த்துல பிம்ப பழம்னு பேர். பிம்பம் அப்படின்னு. பிம்பம்னா இன்னொரு அர்த்தமும் உண்டு. பிம்பம்னா அந்த பிரதிபலிப்பு அப்படின்னு அர்த்தம். இப்ப கண்ணாடியில பார்த்தா நம்மளுடைய பிம்பம் தெரியுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிரதிபலிக்கிறதும் ஒரு அர்த்தம். ஒரு தடவை என்ன ஆச்சா, கோவை பழம் வந்து நீங்க கோவை காயை பார்த்தீங்கன்னா நல்ல பள பள பளன்னு அப்படியே அதோட மேல் பக்கம் வந்து அப்படியே ஷைனிங்கா இருக்கும். அவ்வளோ அழகா இருந்த கோவைக்காயை கையில எடுத்து தன்னுடைய உதட்டோட சிகப்பை அந்த கண்ணாடி மாதிரி இருக்குல்ல அதோட மேல் பரப்பு, அதுல தேவி பார்த்தாளாம். தேவியினுடைய உதடை ரிஃப்ளெக்ட் பண்ணதுனால அந்த பவளக்காய் வந்து சிகப்பா போயிடுச்சான். அப்படித்தான் அதுக்கு வந்து சிகப்பு கலரே வந்துச்சான். அப்போ இந்த கோவை பழத்துக்கு அதனாலதான் பிம்ப பிம்ப பழம்னே பேர். பிம்பத்தினால அதுக்கு கலர் வந்ததுனாலதான் அதுக்கு பிம்ப பழம்னு பேராம். சரி, அது எதுக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன், எதோட பிரதிபிம்பம் அது? அதுக்கு மூல பிம்பம் எது? அம்பாளோட உதடு. அப்போ அம்பாளோட தன்னுடைய உதட்டனுடைய பிரதிபிம்பத்தை விழ பண்ணி தான் அந்த பழத்தையே செக்க செவேல்னு ஆக்கி பிம்ப பழம்ங்கிற பேர் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருக்கா. அப்படி பண்ணாலும் இருந்தாலும் அதுக்கு அந்த மூல பிம்பத்தினுடைய சிகப்பு வரலையாம். அந்த நம்ம பா அந்த சிகப்பு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு எகிரி எகிரி பார்த்துச்சான். அத்தியாரோடும் அப்படின்னு ஆச்சாரியால் போட்டிருக்கார். அதுக்கு என்ன அர்த்தம்னா சக்திக்கு மிஞ்சி ட்ரை பண்ணி பார்க்கறது அப்படின்னு அர்த்தம். அப்புறமா இது என்ன பைத்தியக்காரத்தனம், அம்பாள் உதட்டுக்கு நாம் எப்படி ஈடாக முடியும் அப்படின்னு வெக்கப்பட்டுட்டு சும்மா இருந்துடுச்சான். கதமிவ ந விலஜ்ஜேத, எப்படி வெக்கப்படாம இருக்கும் அப்படின்னு ஆச்சாரியால் கேட்கிறார். இப்போ வெக்கப்பட்டாலும் சிகப்பாயிடும்ல, நாணி சிவந்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இன்னும் சிவப்பாகணும் அப்படிங்கிற முயற்சியை வெக்கப்பட்டுட்டு விடுறதுனாலேயே அந்த கோவை பழம் இன்னும் கொஞ்சம் சிகப்பா இருக்கு. அப்படி சிகப்பானாலும் அந்த மூலபிம்பத்துக்கு ஈடாக முடியல. அப்படிப்பட்ட பிரதிபிம்பத்தை போய் மூலபிம்பமான அம்பாளுடைய உதட்டுக்கு ஓமையா சொல்றது ஒரு அம்மாவை பார்த்து நீ உன் குழந்தை ஜாடையாவே இருக்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஆகும் தானே? அது எப்படி சரியாகுமா? அதனால அம்பாளுடைய உதட்டுக்கு அந்த கலருக்கு உவமையே சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். அந்த சிகப்புக்கு ஈடா இன்னொரு சிகப்பு இல்லை, அதுக்கு ஈடா இன்னொன்னு சொல்லவே முடியாது அப்படின்னு கொண்டு வந்து முடிச்சிருக்கார். இந்த ஸ்லோகத்தின் பொருளை இன்னொரு தடவை சொல்றேன். அழகிய பற்களை கொண்டவளே, இயற்கையாகவே சிவந்திருக்கிற உன்னுடைய உதடுகளின் அழகுக்கு உபமானம் சொல்லலாம் என்றால் பவளக்கொடி பழத்தை உண்டாக்குவதில்லை. கோவை பழத்தை சொல்லலாம் என்றால் தேவியின் உதடுகளைப் போல் இருக்க வேண்டும் என்று உன்னுடைய உதடுகளின் சிவப்பை தன்னிடம் பிரதிபலிக்கச் செய்து கொண்டதால் தான் அவை ஓரளவு சிவப்பாக இருக்கின்றது. இன்னும் சிவப்பாக முயன்று பார்த்தும் முடியாமல் போன பின் எப்படித்தான் வெட்கப்படாமல் இருக்கும்?
அதனால் உன்னுடைய உதட்டுக்கு இன்னொரு உபமானம் இல்லை, உவமையற்றதாக உன்னுடைய உதடுகளின் நிறம் விளங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார் இந்த ஸ்லோகத்துல. சௌந்தர்ய லஹரியின் அறுபத்து மூன்றாவது அலை, தேவியினுடைய புன்சிரிப்பை பற்றிய வர்ணனை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.
ஸ்ரீமாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.